அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்க்கையில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து செப்டம்பர் 24 முடிவதற்குள் மறுஜன்மம் எடுக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் ராஜயோகாதிபதியான குரு லாபத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறார். ராகு கேதுவும் உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. கேதுவுடன் இணைந்து புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். சூரியனும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. எனவே மும்மடங்கு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். விரயத்தில் இருந்தாலும் பல சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மங்களகாரகன். இப்படி பல கிரகநிலைகள் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் போது ராசியின் அதிபதியான சந்திரனும் சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய நேரமாக நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் செல்வங்களையும் பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த நபரை அவருடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு அவரை நடுத்தருவிற்கு நிற்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளுகிறார்கள். அவரும் அவர் மனைவியும் மட்டும் பல்வேறு வகையான சொத்துக்களை இழந்து நடுத்தருவில் வந்து நிற்கின்றனர். அவர்கள் இருவரும் போவதற்கு இடமில்லாமல் ஒரு பாழடைந்த குடிசையில் சென்று தங்குகின்றனர். அப்போது அவர்களுக்கு அடுத்த வேலைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பிச்சை எடுக்க செல்கிறாருங்க. அப்படி அவர் பிச்சை எடுக்க செல்லும் போது அவரிடம் இருந்து பலன் பெற்ற ஒரு நபர் அவரை பார்க்கிறார். இவர் எப்படி இருந்தவர், இவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர் அருகாமையில் சென்று தன் கையில் போட்டிருந்த வைர மோதிரத்தை கலட்டி அவரிடம் கொடுக்கிறாருங்க. அதில் இருந்த வைரத்தை எடுத்து அவரிடம் கொடுத்து, இந்த வைரத்தை விற்று உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அதை வாங்கி கொண்ட அந்த நபர் வைரத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஓலை குடிசையில் போய் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு பின்னர் இந்த வைரத்தை மார்க்கெட்டில் சென்று விற்று விலை வைரத்தை விற்று பணமாக மாற்றி அதனால் தனக்கு தேவையான வளங்களை உருவாக்கி கொள்ளலாம் என்று நினைத்து ஒரு பானையில் வைத்து சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறாருங்க. அப்போது அவர் மனைவி அந்த பானையை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள ஆற்றிற்கு சென்று தண்ணீர் நிரப்பி கொண்டு வந்து வைத்து அந்த பானையை வைக்கிறார். இவர் எழுந்து பார்க்கும்போது அந்த பானை நிறைய தண்ணீர் தான் இருக்கிறது, வைரத்தை காணவில்லை. இப்போதும் அவருடைய வாழ்க்கை நரக வாழ்க்கையாக மாறுகிறது. எனவே மீண்டும் அடுத்த வேலை என்ன செய்வது என்று தெரியாமல் பிச்சை எடுக்க போகிறாருங்க. அப்போது அவர் மீண்டும் இவரை பார்க்கிறார். என்னடா இவருக்கு வைரம் கொடுத்தோம், இவர் இன்றும் பிச்சை எடுக்கிறாரே, சரி வேறு ஏதாவது செய்வோம் என்று அவரிடம் இருந்த ஒரு குளத்தை எழுதி வைக்கிறாருங்க. இவருக்கு அந்த குளத்தை வாங்கிய அந்த நபர் அந்த குளத்தை சென்று பார்க்கும்போது அங்கு பெரிதாக ஒரு வளங்களும் தென்படவில்லை. எனவே இந்த குளத்தை விற்று அதில் வரக்கூடிய காசை வைத்து வேறு ஏதாவது செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த குளத்தை விற்பதற்காக முயற்சி செய்கிறார். அதை வாங்குவதற்கு யாருமே முன் வரவில்லை. எனவே அவருக்கு மீண்டும் அவருடைய நிலைமை நரக வாழ்க்கையாக தான் தள்ளப்படுகிறது. வேறு வழி இல்லாமல் மீண்டும் பிச்சை எடுக்கிறாருங்க. இதை பார்த்த அந்த நபர், சரி இவர் தினமும் பிச்சை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார், அதனால இவருக்கு தங்க காசுகளை கொடுப்போம், எப்பயாவது அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறாரா என்று பார்ப்போம் என்று அவர் தங்க காசுகளை கொடுக்கிறாருங்க. அதை வாங்கி கொண்டு வீட்டை நோக்கி செல்கிறார். அப்போது இவர் பின்னால் இவரை நோட்டமிட்டு கொண்டிருந்த திருடன் அவர் வைத்திருந்த தங்க காசுகள் கொண்ட பையை பிடுங்கி கொண்டு சென்று விடுகிறான். இதனால் மீண்டும் அவருடைய வாழ்க்கை நரக வாழ்க்கையாக தான் மாறுகிறது. வேறு வழி இல்லாமல் மீண்டும் பிச்சை எடுக்கதாங்க செய்கிறார். அப்போது அவதை பார்த்த அந்த நபர், என்னடா இவருக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பிச்சை தானே எடுக்கிறார், சரி வேற வழியே இல்லை, இவருக்கு பிச்சை காசை போட்டு விடுவோம் என்று கொஞ்சம் பிச்சை காசுகளை போட்டுவிட்டு செல்கிறாருங்க. அந்த காசை எடுத்துக்கொண்டு அந்த நபர் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மீன் வியாபாரி, ஒரே ஒரு மீன் தான் இருக்கிறது, அந்த மீன் உயிருடன் இருக்கிறது, இதை நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு இவரை பார்த்து கேட்க, இந்த பிச்சை காசுகளை வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த மீன் உயிரோட இருக்கு, இந்த மீனை வாங்கி ஆத்துல விட்டு அதோட உயிரையாவது காப்பாத்துவோம் அப்படின்னு இந்த மீன் வியாபாரி கிட்ட இருந்து அந்த மீனை வாங்கிக்கிறாருங்க. ஆற்றில் கொண்டு விட போகும்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. தன்னிடம் இருக்கக்கூடிய குளத்தில் கொண்டு இந்த மீனை விட்டால் மீன் வளங்களை பெருக்கி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் என்ற யோசனை வருகிறது. உடனே தன்னுடைய குளத்தை நோக்கி நடக்கிறார். அந்த குளத்தில் அந்த மீனை விடுவதற்கு முன்னதாக அந்த மீனை பார்க்கிறாருங்க. அப்போது அந்த மீன் தனது வாயிலிருந்து ஒரு வைரத்தை கக்குகிறது. இதை பார்க்கும்போதுதான் தெரிகிறது தன் மனைவி ஆற்றில் துளைத்த வைரத்தை இந்த மீன் தான் விழுங்கியிருக்கிறது என்று. அப்போது அந்த மீனை குளத்தில் விற்றுவிட்டு அந்த வைரத்தை வைத்து பல செல்வங்களை உருவாக்கி மிக பெரிய செல்வந்தராகவும் மாறுகிறாருங்க. சிறிது காலத்தில் அவர் இழந்த தங்கத்தையும் காவல்துறையினர் பிடித்து அந்த திருடனிடமிருந்து மீட்டு இவரிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றனர். இப்படி அவருடைய வாழ்க்கை மறுஜன்மம் எடுப்பது போல் மிக பெரிய அளவில் மாறுகிறது. ஆனால் இவருக்கு கிடைத்த அந்த சிறிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டதுதான். அந்த மீன் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் இவருடைய வாழ்க்கை மீண்டும் நரக வாழ்க்கையாக தான் இருந்திருக்கும். அதே போன்றுதான் கடகராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய செயல்கள் சிறியவையாக இருக்கலாம். நீங்கள் செய்த சிறு உதவிகளாகவோ சிறு அன்னதானமாகவோ கூட இருக்கலாம். அதனால் மிக பெரிய அளவிலான நன்மையை உங்களுடைய வாழ்வில் இருந்து பல துன்பங்களை துயரங்களை விரட்டி அடிக்கக்கூடிய வகையில் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் மாறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11இல் சஞ்சரிக்கிறாருங்க. நினைப்பதை விட லாபம் அனைத்து விதமான பணிகளிலும் நிறைவாக உண்டு. அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு வலுவாக சஞ்சரிப்பதால் அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி தவிக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அத்தனையிலும் இருந்து மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு.
உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சக பணியாளர்களிடம் இருக்கக்கூடிய மோதல்கள் விலகும். எதிர்பார்க்கிறபடி உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலைகள் திருப்திகரமாக அமையும். தொழில் ரீதியாக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் ராகு 9லும் கேது 3லும் சஞ்சரிக்கிறார். வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது மட்டும் சஞ்சரிக்கவில்லை. அங்கு மிக வலுவாக வித்யா கரகரான புதன் ஆட்சி பலம் பெற்றும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து சூரியனும் தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தை 3 கிரகநிலைகள் வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்யக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறிதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகரகரான புதன் உச்சம் பெற்றிருப்பதால் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நுணுக்கமாக கையாள முடியும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறை, அரசியல் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மங்களகாரகன் விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் பல வருட நரக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து நல்ல பலனை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.